நல்லவர் அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே தேவனுடைய ஆசீர்வாதம் பெருகும் த பிளஸிங் ஆஃப் காட் வில் மல்டிப்ளை எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே ஆண்டவர் இன்றைக்கு உங்களை ஆசிர்வதிக்க விரும்புகிறார் எப்படி அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா அந்த முழு தேவையான பணத்தை ஆண்டவர் கொடுப்பதில்லை அதற்கு ஒரு பகுதியை கொடுப்பார் அந்த ஒரு பகுதி தான் மல்டிப்ளை ஆயிக்கொண்டே இருக்கும் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை நீங்க என்ன வைத்திருக்கிறீர்களோ அதை நீங்க ஆசீர்வதிச்சிங்க அப்படின்னா அது மல்டிப்ளை ஆகும் அதுதான் யோவான் புஸ்தகம் மாறாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சிங்க அப்படின்னா

இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார் அந்த இடம் மிகுந்த புள்ளுள்ளதாய் இருந்தது பந்தியில் இருந்த புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராய் இருந்தார்கள் இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார் சீஷர்கள் பந்தி இருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள் அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார் பாருங்களே எல்லாரும் பந்திருக்கு சாப்பிட வச்சாங்க அஞ்ச அப்போ ரெண்டு மீனுதான் தான் ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணி அதை கொடுத்தார் வாசிங்க பதிமூணாம் வாசனத்தை வாசிங்க அந்தபடியே அவர்கள் சேர்த்து வார்க்கோதமை அப்பங்கள் ஐந்தில் அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளினாலே பனிரெண்டு கூடைகளை நிரப்பினார்கள் புழுதுங்களா அங்க ஐயாயிரம் பேரும் திருப்தியா சாப்பிட்டது மாத்திரமல்ல பனிரெண்டு கூடை மீதி எடுத்தாங்களாம் வெறும் அஞ்சப்போ ரெண்டு மீன் தான் அது ஸ்தோத்திரம் பண்ண பிறகு அது பெருக்கத்துக்குள்ளே வந்தது இட் மல்டிப்ளைடு என்றைக்கு அதுதான் நான் சொல்கிறேன் உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது நம்ம எப்போவுமே என்ன தெரியுமா அந்த குறைச்சலாக வருதை பாத்திரம் ஐயோ இவ்வளோ தான் கொடுத்தாரா இவ்வளோ தான் கொடுத்தாரா நம்ம என்ன பண்ணுறோம் பேசிக்கொண்டே இருக்கிறோம் அல்ல எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே ஆண்டவர் எதை கொடுத்தாலும் அதை நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணிங்கன்னா சந்தோஷத்தோடு அதை பிளஸ் பண்ணிங்கன்னா அது மல்டிப்ளை ஆகும் அலை லூயா அப்போ இன்றைக்கு ஆண்டவருக்கு என்ன உங்கள் கையில் இருக்குதோ அதை ஸ்தோத்திரம் பண்ணுங்க அது மல்டிப்ளை ஆகும் பெருகும் பெருக்கழுத்துக்குள்ளே போகும் அமே ஜோமன் இல்லாமா பரலோக தகப்பண்ணு அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெருகிறதுக்குள்ளே போகும் என்பதை நாங்கள் கண்டோம் ஆண்டவரே த பிளஸிங்ஸ் ஆஃப் காட் வில் ப்ள மல்டிப்ளை என்று நாங்கள் பார்த்தோம்ப்பா கர்த்தாவே இதை பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகளுடைய ஆசிர்வாதம் மல்டிப்ளை ஆகும்படியாக கட்டளடுகிறேன் அவருடைய கரங்களில் இருக்கிறது மல்டிப்ளை ஆகும்படியாக கட்டளடுகிறேன் நன்மை உண்டாகட்டும் ஆசிர்வதிக்கிறேன் ஏசுவின் நாமத்தினாலே Amen amen amen. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்ல கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you. ஹலோ Praise the Lord. Daily blessing words காக நீங்க எங்கிட்ட இருக்கீங்களா இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களுக்கு வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? Please எங்க வந்து YouTube லியும் Instagram லியும் Facebook லியும் follow பண்ணுங்க. கீழ ஹேண்டில்ஸ்ோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம் அது மாற்றம் இல்லை இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை பேசும்படியாத வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது போஸ்ட் பண்ணப்படுது அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம் ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் நீங்க போடுவாங்க ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க அது மாத்திரம் இல்லாமல் எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்குது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஆசீர்வாதமான வார்த்தைகள் மைண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம் ஆசீர்வாதப்படணும் நாங்கள் விருப்பப்படுறோம் ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்க